ரெட்டியார் சத்திரம் கோபிநாத சுவாமி கோவில் பரம்பரை அறங்காவலர் மற்றும் செயல் அலுவலர் ஆகியோரின் முறைகேடுகளை கண்டித்து ஊர் பொதுமக்கள் சார்பில் ரெட்டியார் சத்திரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் கோபிநாத சுவாமி திருக்கோவில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை மிகுந்தது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் மக்களுக்கு கோபிநாத சுவாமியாக அருள்பாலித்து வருகிறார். இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாக மேற்பார்வையின் கீழ் இக்கோவில் இயங்கி வருகிறது. இக்கோவிலில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலுக்கு வரும் பக்தரிடம் வசூலிக்கப்படும் அர்ச்சனை மற்றும் சிறப்பு தரிசன டிக்கெட், உண்டியல் பணம், நன்கொடை என பல லட்சம் வசூலாகி உள்ளது. இக்கோவிலின் பரம்பரை அறங்காவலர் மற்றும் செயல் அலுவலர் ஆகியோர் கூட்டு சேர்ந்து கோவிலில் பக்தர்களுக்கு மூலம் பல்வேறு வகையில் வசூலாகும் பணத்தை உரிய காலத்தில் வங்கியில் செலுத்தாமல் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் பஸ் நிறுத்தத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு ஊர் பிரமுகர் பால்ராஜ் தலைமை ஏற்று பேசினார். ஊர் பிரமுகர்கள் பொன்னுச்சாமி, கார்த்தி, கருப்பையா, பாண்டி ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பு விருந்தினராக இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் பங்கேற்று கோரிக்கையை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் ரெட்டியார்சத்திரம் மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்று கோஷமிட்டனர்.